வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
சமையல் காணொலின்றதை விட என்னது
ஒரு பின்னேற சாப்பாடுன்னே சொல்லிக்கொள்ளலாம். என்ன அந்த ஒரு பிளேண்டியோட டீயோட கூடிய சாப்பிடக்கூடிய மாதிரியான சாப்பாடு தான், சிற்றுண்டி மாதிரி தான் கிட்டத்தட்ட.
அதான் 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 ம் சிற்றுண்டி மாதிரி.
ஒரு இது ஒரு பணியாரம் பண்ணி சொல்லிக்கொள்வோம் நாங்கள்.
ம்
ஒரு இனிப்பான பணியாரம் தான் செய்ய போகிறோம். என்னென்னா குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். அது வந்து இப்போ நல்ல சத்தான பொருள் தான் சேர்க்க போகிறோம்.
ம்
அதுக்குள்ள வந்து இப்போ உளுந்து, ரவை, அரிசிமா எல்லாம் சேர்த்து தான் நாங்கள் அதை செய்ய போகிறோம்.
அதோட நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் எல்லாம் சேர்த்து தான் செய்ய போகிறோம். உண்மையிலேயுமே நல்ல ஒரு அருமையான ஒரு சாப்பாடு தான் இது. இப்போ சின்னாக்களுக்கு எல்லாம் விரும்பி சாப்பிடுவினோம் அது கொடுத்தா ம் விரும்பி சாப்பிடுவினோம்.
ம் சாப்பிடுவேன். இனி பண்ணோன்னே எல்லாருமே விரும்பி சாப்பிடுவேணும்.
நாங்கள் அதை தான் செய்ய போகிறோம். அதோட வந்து நாங்கள் இங்கே வந்துட்டோம். என்ன அம்மாவிட்ட வந்துட்டோம்.
ம்
ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தால் வந்து இங்கே வந்துட்டோம். அப்படியே தொடர்ந்து பார்ப்போம், காணொலியை பார்ப்போம்.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போங்க. ஓ
ஆ இனிப்பான குழிப்பணியாரம் செய்கிறதுக்கு நாங்கள் என்னென்ன பொருள் எடுத்துருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து வந்து நார்மலாக நாங்கள் ரெண்டு மணித்தியாலம் இந்த தோல் கலட்டி எடுக்கிற அளவுக்கு வந்து உளுந்து ஊறினாலே காணும் எங்களுக்கு. ரெண்டு மணித்தியாலம் நாங்கள் அப்படியே நனைய வச்சு வடிவாக கழுவி அரிச்சு வச்சுருக்கிறோம். வீட்டு உளுந்தண்டபடியாக நாங்கள் நல்ல வடிவாக எல்லாம் அரிச்சு எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். என்ன அதோட பார்த்தீங்கன்னா கால் கிலோ, அதுவும் உளுந்து வந்து கால் கிலோ தான் எடுத்துருக்கிறோம். அதே மாதிரி கால் கிலோ ரவை வந்து நல்ல வடிவாக அரித்து அவிச்சு போட்டு எடுத்து வச்சுருக்கிறோம். நம்ம அவிச்சு நல்ல வடிவாக ஆற வச்சு எடுத்துருக்கிறோம். இதை மாதிரி இதில் வந்து ஒரு நூறு கிராம் அளவில் அரிசி மாவு எடுத்துருக்கிறோம். நீங்கள் கேட்கலாம், இதில் வந்து அரிசி மாவிலேயே தனியாக செய்யலாம்னா செய்து கொள்ளலாம் அரிசி மாவில். ஆனால் ரவையும் செய்கிறதுக்கு வந்து இன்னும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி கால் கிலோ அளவில் சர்க்கரை எடுத்துருக்கிறோம். இந்த இனிப்புக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. கூட இனிப்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. இதை விட கூட இனிப்பு தேவைன்னா கால் கிலோலும் பார்க்க நீங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே எடுத்துக்கொள்ளலாம். முதல்ல நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த சர்க்கரையை வந்து உருக்கி தான் எடுக்க போகிறேன். இந்த பாகுபதம் எல்லாம் பார்க்க தேவையில்லை. நார்மலாக வந்து எங்களுக்கு சர்க்கரை வந்து உருகினாலே காணும். இதுக்கு வந்து நாங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம், கிணக்க தேவையில்லை. இவ்வளோ தண்ணி விட்டாலே காணும் உங்களுக்கு. உருகி வேற கணக்காக வரும். இப்படியே நாங்கள் அடுப்பில் வைப்போம். சர்க்கரை நல்லா உருகி வரட்டுக்குமே என்ன
ம்
இதை நாங்கள் கிண்ட எல்லாம் தேவையில்லை, அப்படியே விட்டாலே நார்மலாக அப்படி உருகி கொண்டு வரும். உருகட்டுக்கும் சர்க்கரை. நாங்கள் அதோட பார்த்திங்கன்னா இஞ்சால இந்த உளுந்தை வந்து நல்ல வடிவாக மிக்சியில் அரைச்சி எடுத்துப்போம். என்ன சர்க்கரை உருகிற கடையில் நாங்கள் அரைச்சி கொண்டு வருவோம்.
ம்
இதை உளுந்து பாருங்க, நாங்கள் நல்ல வடிவாக அரைச்சி எடுத்துட்டோம். இந்த சட்டிக்காக கரைக்கு அப்புறம் அப்போ இதுக்கு எடுப்போம். நல்ல அரைவட்டுருக்கு பாருங்க.
ம்
பார்த்திங்கன்னா பானி வந்து நல்லா காய்ச்சி பட்டுட்டுது. இது வந்து இந்த பாகு பதம் ஒன்றும் பார்க்க தேவையில்லை. நார்மலாக சர்க்கரை கரைஞ்சாலே சரி. ஆனால் இப்போ சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வந்து பனங்குட்டான் இருக்குது தானே, பனங்கட்டி, அதுவும் வந்து நீங்களும் உருக்கி இதில் சேர்த்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் இதை இறக்கி வந்து கொஞ்சம் ஆற விடுவோம். பாருங்க, அப்படியே நல்ல வடிவாக ஆறட்டுக்கும். இதுக்கு பேருந்து நாங்கள் வடித்து விடுவோம். என்ன பிறகு அதுக்கு சேர்க்கைக்கு வடித்து விட உடம்பு என்னென்னா சர்க்கரையில் சில நேரங்களில் சில மண்ணு அதுகள் வரக்கூடும்.
ஓ
அதனால் வந்து வடித்து விடுவோம். இப்படியே இருக்கட்டுக்கும். இது பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த சர்க்கரை வந்து உருக வச்ச பானி வந்து ஆறிட்டுது. ஆனால் நல்லா ஆற விடும். ஆக சூடோட விட்டால் என்ன செய்யும், புளிக்கிற தன்மை குறைவாக இருக்கும் எங்களுக்கு. அந்த குழிப்பணியாரம், இந்த இனிப்பு குழிப்பணியாரம் வந்து பொங்கி கொண்டு வராது எங்களுக்கு. அதனால் வந்து நல்லா ஆற விட்டு தான் இதை நீங்கள் வடித்து விட வேணும். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அவிச்சு வச்சிருக்கிற அந்த ரவையை என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் இந்த உளுந்தோடு சேர்ப்போம். அதோடு என்ன செய்ய போகிறோம்னா அரிசி மா அரிசி மாவையும் இதோட சேர்ப்போம். இப்போ முதல் வந்து இதை வந்து வடிவம் அப்படியே கலந்து விடுவோம். இப்போ நார்மலாக நீங்கள் இப்போ குண்டு தோசையெல்லாம் கரைக்க என்ன செய்வோம், தண்ணி தானே சேர்த்து கரைப்போம்.
ம்
இப்போ நாங்கள் வந்து இந்த சர்க்கரை பானியத்தான் விட்டு அப்படியே கரைச்சி வைக்க போகிறோம். இப்போ வந்து சர்க்கரை பானியை என்ன செய்ய போகிறோம், வடித்து விடுவோம். ஆனால் பெரிய அளவில் மண் ஒன்றும் இல்லை.
ம்
இப்போ என்ன செய்கிறோம், நல்ல வடிவாக நாங்கள் கலந்து விடுவோம். சர்க்கரை பானியை விட்டு நாங்கள் நல்ல வடிவாக அப்படியே கரைப்போம். இது வந்து நார்மலாக எங்களுக்கு வந்து இட்டலி மா பதத்துக்கு வந்து கரைக்க வேணும். இப்போ இந்த பானி எங்களுக்கு கரைக்க வந்து காணாட்டிக்கு கொஞ்சமாக நாங்கள் தண்ணியும் சேர்த்து கொள்ளலாம். எங்களுக்கு வந்து ஒரு ஆக கூடுதலான இனிப்பாக இருக்கும்.
ஏன்னா பானியை கூட விட்டால் அப்புறம் இனிப்பு கூடிரும்.
இப்போ நாங்கள் ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம். காணும் எங்களுக்கு நல்ல வடிவாக கரைச்சி விடுவோம்.
மற்ற நல்ல சர்க்கரை கலர், சர்க்கரையினுடைய நல்ல கலரும் வந்திருக்கு.
ம் நாங்கள் வாசத்துக்காக என்ன செய்வோம்னா, இப்போ புளிச்சா பிறகு சுடவழி கிடைக்க ஏலக்காய் பவுடர் எல்லாம் சேர்த்துக்கொள்ளுவோம்.
இப்போவே பார்க்க புளிச்ச மாதிரி தான் கிடக்கு.
ம் இப்படியே எங்களுக்கு இருக்கட்டுக்கு. நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட எங்களுக்கு குறைஞ்சது வந்து ஒரு ரெண்டு மணித்தியாலம் புளிச்சாலே காணும். இப்படியே நாங்கள் மூடி வைப்போம். என்ன
ஓ
அடுப்பு விளக்க மூட்டியாச்சு. என்ன இப்போ வந்து அடுப்பில் வந்து நாங்கள் இந்த நார்மலாக குண்டு தோசை செய்கிற சட்டி இருக்குது தானே, அதிலேயே தான் இந்த குழி பணியாரம் நாங்கள் செய்ய போகிறோம்.
ம்
இதில் வந்து அந்த டிசைன் அச்சுகள் எல்லாம் இருக்குது. என்ன அந்த வாழைப்பழம், மரம், பூ அந்த மாதிரி எல்லாம் அச்சுகள் இருக்குது.
ஓ
இதெல்லாம் எங்களுக்கு இலகுவாக இருக்கும். அந்த பிரட்டி எல்லாம் விடுறதுக்கு வந்து இலகுவாக இருக்கும். அப்போ இதுலேயே நாங்கள் செய்து கொள்ளுவோம். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறோம். நல்லெண்ணெயை உடைச்சி நாங்கள் ஒரு கப்புக்கு விடுவோம். இப்போ நாங்கள் அப்படியே புளிக்க வச்சு நாங்களே என்ன கரைச்சி ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
ம் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆகுது.
இப்போ பொங்கி வந்திருக்குது மேலே, என்ன எல்லாம் குமிழியில் எல்லாம் வந்திருக்குது.
பொங்கி வந்திருக்கேண்ணே.
இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, நாங்கள் வாசத்துக்காக கொஞ்சமாக ஏலக்காய் அடித்து வச்சுருக்கிறோம், அதை வந்து சேர்த்துக்கொள்வோம். இதோட உருளோடையே அடித்து வச்சாச்சு. அதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நாங்கள் உப்பு சேர்ப்போம். இப்போ நல்ல வடிவாக கலந்து விடுவோம். எப்படி இந்த குமிழி குமிழியாக வருது பாருங்க.
அதுதானே.
ம் ஏலக்காயெல்லாம் போட்டு சேர்க்க வந்து நல்ல வாசமாக இருக்கும்.
ம் வாசம் வருது இப்போ.
வாசம் வருது இல்லை உங்களுக்கு? ஆகவே அந்த கட்டியாக இருந்தால் இந்த பருவத்தில் நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். எங்களுக்கு காணும். இது கணக்கான பருவமாக இருக்குது.
நல்ல கணக்கான பருவம் என்ன.
அள்ளி விட சரி, இப்படியே இருக்கட்டுக்கும். எங்களுக்கு அடுப்பு நல்லா எரியுது வேணாம், ஆக கூடுதல் எரியக்கூடாது.
அதுதான்
என்ன பிரச்சனைனா அந்த அந்த கல் அடுப்பு வந்து கைக்கு வந்து வெக்க பிடிக்குது. அதனால் வந்து இது வந்து கணக்காக இருக்குது.
இதெல்லாம் கணக்காக இருக்கு.
அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடுவோம். இப்போ நாங்கள் சுட வலிக்கிடுவோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அடுப்புலேயே நெடுகலம் வைக்கிறபடியாக கொஞ்சம் அந்த கருப்பு நிறமாக இருக்குது. என்ன இப்போ கேஸுகளில் பாவிச்சா வந்து அப்படி இருக்காது.
ம்
கொஞ்சமாக நல்லெண்ணெய் விடுவோம். அப்படியே எல்லா குளிக்கையும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டாக்கா. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா ஒவ்வொரு குளிக்கையும் நாங்கள் விடுவோம். முக்கால்வாசி விட்டால் காணும், ஃபுல்லாக விட தேவையில்லை. குயில் கத்து
ம்
குழிப்பணியாரம் வேணும் போல இருக்குது.
குயிலுக்கோ
ம்
பொங்கி கொண்டு வருது. அங்கே முதலாவது ஊற்றுன பாருங்க எப்படி வருதுன்னு.
ம் அதான் அப்படியே கொஞ்சம் அப்படியே அவியட்டுக்குமே என்ன.
ஓ
இப்போ நாங்கள் பிரட்டி விடுவோம் என்ன.
ம்
நார்மலாக இப்படியே பிரட்டி விடலாம் அப்படியே.
மற்ற என்ன பண்ணு, இந்த சட்டி வந்து கொஞ்சம் கூடுதலாக பழக்கத்தில் இருந்தால் இன்னும் வேகமாக எடுபடும்.
ம்
நாங்கள் நடுக சொல்கிறோம் இல்லை தானே.
சரி, இது எடுபாடும் பிரச்சனை இல்லை. பாருங்க அப்படி வந்துட்டு
ம் சும்மா வருது பார்த்தீங்களா?
அடியில் இதெல்லாம் வந்து அந்த அடியில் ஒட்டையில் நாங்கள் திருப்பி போடைக்க தான் இங்கே அப்படியே ஆந்தி விட்டாச்சு.
பனிஸ் மாதிரி கிடக்கு.
அது நல்லா இப்படி பொங்கி கொண்டு வந்துட்டு நல்லாவே பொங்கிட்டு இருந்து அப்படி பொங்கியிருக்குன்னு அப்படியே மற்ற பக்கம் அப்படியே அவியட்டுக்குமே என்ன.
ம்.
ஆனால் அடுப்பு வந்து ஆக எரியக்கூடாது.
அளவாக எரிஞ்சால் சரி.
ம் உங்களுக்கு வந்து குழிப்பணியாரம் அப்படியே நல்லா வடிவாக சுடுபட்டுட்டு எப்படி இருக்குன்னு வேறு.
ம். இனிப்பு குழி பணியாரம்.
ம் எப்படி இருக்கு என்ன
ஓ, அப்படியே மிச்சத்தையும் சுட்டு எடுப்போம் வேணா.
எல்லாத்தையும் சுடுவோமே என்ன. ம்
அதுதான்
இது ஓடருக்கு விட்ட ஓடருக்கு நாங்கள் பிரட்ட வேணும். எதை முதல் விட்டோமோ அதைத்தான் முதல் பிரட்ட வேணும். இல்லாட்டி கறியிடும் அது.
தொம் தொம்மண்டு கிடக்குது.
ம் இப்படி வந்திருக்குன்னு என்ன.
ம். இப்போ வந்து குழிப்பணியாரம், அதாவது இனிப்பு குழிப்பணியாரம் சுட்டு எடுத்தாச்சு என்ன.
ம்
இப்போ நாங்கள் பிளேண்டியோட குடிச்சு குடிச்சு சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இந்தாங்க
எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு குடிப்போம்.
குடிப்பேன்.
குடிப்போம். பாங்காய் பணியாரம், அந்த பணியாரம், இந்த பணியாரம், இப்போ குழி பணியாரம்.
ஆனால் நல்லா வாசம் வருது.
ம் மற்றது உள்ளுக்கு வந்து உண்மையிலுமே நல்ல சாஃப்டாக இருக்குது.
நல்ல வாசம் தான், தேய்ச்சாலும் தான் தெரியும்.
ரவையெல்லாம் சேர்த்துனாங்க, நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது.
இந்த சின்னனா குறுக்கு குறுக்குன்னு கடி வருது. என்ன ரவையோ இல்லை அரிசி மாவோ?
ரவை அரிசி மாதிரிலாம் கலந்தது ஒரு நறுக்கு நறுக்கணும்.
இந்த கிரிக்கெட்டு கடி வருது இல்லை மெதுவாய்.
ம்
அந்த இது அடியேறதுக்கு கடி வர மாதிரி.
ம் குருநல் கடி வர்ற மேலே அந்த மேலே அந்த மொறு மொறுப்பாக வந்தது இல்லை, அதான் அந்த அப்படி இருக்குது கடிவாடு.
ம்.
அரிசி மாவு போட்டுனாங்கன்னா அந்த மொறு மொறுப்பாக இருக்கும் மேல் தோல்.
உண்மையாக நல்லா இருக்கு சொல்கிறேன்.
ம் ஆ
நல்லெண்ணெய் தானே அதை விட.
ம்.
ஒரு பத்து சாப்பிட்டா இரவு சாப்பாடு காணும் என்ன.
நிப்பாட்டலாம்.
ஓ
ம்
பிள்ளைகளும் முதலாளி விரும்பி சாப்பிடணும்.
ம் சாப்பிடி நம்ம சின்னாக்கள் சுட சுட.
சின்னாக்கள் சுட சுட எடுத்து அடிச்சுட்டோம் நல்ல.
ம்
அதோட இனிப்பு வந்து நல்ல கணக்காக இருக்குண்ணா.
கணக்காக இருக்குதோ.
எனக்கு மற்றது பிளேண்டி தான் இருக்குது.
சரி, பிளேண்டிக்கும் வந்து கொஞ்சமாக இனிப்பு சேர்க்கணும்.
ம் உண்மையிலேயே நல்ல ஒரு சொப்டான ஒரு அருமையான வர பணியாரம்.
அருமையான பலகாரம்.
ம்
ம்
பலகாரம் இல்லை, பணியாரம்.
ம் பொரிக்காத பழ இது ஒரு பணியாரம் என்ன,
ம்
நல்ல சொப்டாக இருக்கும் உண்மையில.
சாப்பிட சாப்பிட சாப்பிடத்தான் சொல்லுது.
ம் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மேலே வந்து முறுமுறுப்பாக இருக்கிறது, அந்த கடிச்சு அப்படியே அந்த நறுக்கு நறுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம் சரி, என்ன மண்டை தாங்குவான்.
ம் இது வந்து நீங்கள் ஒரு மதிய சமையலோட வந்து இதை கரைச்சி வச்சு விட்டா பின்னேரம் வந்து சுட்டு சாப் ம் அப்படியே சுட்டு சாப்பிடலாம் இது.
ம் பின்னேரம் ஒரு நாலு நாலு மணிக்கு சுடலாம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு குழிப்பணியாரம், இனிப்பு குழிப்பணியாரம்.
ம் அதான்
நீங்களும் இதை மாதிரி செய்து பாருங்க. இலவாக செய்யக்கூடிய மாதிரி இருக்குமே.
இருக்குமோ
இந்த புளிக்கிற நேரம் மட்டும்தான் உங்களுக்கு எடுக்குமே தவிர சுடுற நேரம் வந்து டக்கு டக்குன்னு சுட்டு எடுக்கலாம்.
எடுக்கும். அதான் ஓ
அதோட எல்லாரும் விரும்பி சாப்பிடுவேணும்.
விரும்பி சாப்பிடணும்.
அதான் இப்போ நீங்கள் ரவை சேர்க்காமலுக்கு தனியாக அரிசி மாவே ஃபுல்லாகவே போட்டு நீங்கள் செய்து கொள்ளலாம்.
ம் அதுதான்.
ம் ரவை சேர்க்கைக்கு வந்து உள்ளுக்கு நல்ல சொப்டாக இருக்கும். அதனால் வந்து நாங்கள் ரவையை நல்லா அவி அவிச்சு போட்டு போட்டிருந்தோம் நாங்கள், நல்ல சொப்டாக இருக்குது. அப்படி ஒருக்கா நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. என்ன
அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
காலையை முடிச்சுக்கொள்வோம்.
ஏன்னா இதோட இந்த
இந்த மூன்றா மூன்றாவது பலகாரத்தோட.
மூன்றாவது பல பணியாரத்தோட முடிச்சு கொள்வோம் அம்மாவா.
முடிச்சுக்கொள்வோம். ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சுக்கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.